நாங்கள் செயின்ட் Josape college வந்திருக்கோம்.
இங்கே என்னென்ன அட்ராசிட்டிஸ்லாம் நாங்கள் பண்ண போகிறோம், அதாவது நிறைய ஃபன் நடக்க போகுது.
ஆ பொண்ணு. ஆமாம்,
அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கன்னு மட்டும் பாருங்கள். உள்ளே போய் எங்களோட அராஜகம் கொஞ்சம் ஓவராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. வாங்க வாங்க வாங்க, உள்ள போகலாம்.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க.
எதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா, ஒரு ட்ரைனிங்காக வந்து தொழில் பார்க்குறோம்.
அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா. நம்ம
நாங்கள் எல்லாருமே தொழில் முனைவோர் அப்படி வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற திட்டத்தில் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்.
தொழில் முனைவோர்.
ஸோ அதுக்காக நாங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ண வந்திருக்கோம். அந்த ட்ரைனிங்கில் நிறைய நாங்கள் கற்றுக்க போகிறோம். கற்றுக்கிட்டு அதை செயல்படுத்துகிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, மீட்டிங் நல்லா இருக்குது, அவங்க சொல்கிற செயல்முறைகள் சூப்பராக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது, எங்களுக்கு மேட்சஸாக இருக்குது. ஆனால் அதை செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அறிவாளிகளால முன்னேறிக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு?
வாங்க போகலாம். இன்னைக்கு digital marketing. So digital marketing பற்றி என்னென்ன சொல்லி தர போகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இல்லப்பா, நம்ம இந்தியா எத்தனை அறிவாளிகளால முன்னேறிக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு?
இங்கே பார்த்தீங்களா கார்டன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, இதெல்லாம் எவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும், அதெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண வந்திருக்கிறது நாங்கள் தான். பாருங்க, இங்கே யாருமே வரல. ஆனால் நாங்கள் அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால நாங்கள் இப்போ போய் சேரில் உட்கார போகிறோம், உட்காந்துட்டு அட்டன் பண்ண போகிறோம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு. ஆமாம்,
அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுங்கிறத அடுத்தடுத்த கட்டத்தில் வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த கட்டத்தில் பார்ப்போம், வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா? ஏங்க, இவருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவரே ஏன் தேடுறீங்க நீங்க?
அங்க நிறைய கடை இருக்கு.
நிறைய கடையா? என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார். இவர் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான் சார்.
எஸ்.
இவர் எங்க இருக்காருன்னா
அஞ்சாங்கத்தடை வரும். ராம்நகர்ல வந்து நேரா உள்ள கட்டாயி நேரா வந்துட்டேன்னா அஞ்சாங்கத்தடை வரும். அதுல ஆமா லட்சுமி, ஆமா அதுக்கு முன்னாடி லட்சுமி ஊர்னு ஒரு ஊர் வரும்.
அட்ரஸ் கேட்கணுன்னா நம்ம சார்கிட்ட தான் கேட்கணும். அட்ரஸ் சொல்லி சொல்லியே வாய் வலிச்சாலும் பரவாயில்ல, அதை சொல்லி முடிச்சுட்டு தான் ஃபோனை கீழேயே வைப்பார். அந்த அளவுக்கு டேலண்ட் பர்சன் இவர்.
லட்சுமி ஊர்ல இருந்து உள்ள கட்டாயி வந்துடும். லட்சுமி ஊர்ல கட்டாயி நேரா உள்ள போயிருங்க. போயிட்டு நேரா ஏம்மா ராம்நகர்ல இருந்து கடை.
பயிற்சி நாட்கள் 3 நாட்கள். ஆனால் ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் எடுக்கல. செகண்ட் டே இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். அது என்ன ட்ரைனிங்னா, தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, அதாவது EDII அப்படின்னு சொல்கிற ஒரு ட்ரைனிங் தான் இது.
மேம்பாடு மற்றும் புத்தாக்க
வந்து தொழில் பார்க்குறவங்களுக்காக கொஞ்சம் வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற திட்டம்.
அந்த
வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற திட்டத்தில் ஒரு நேனோ என்டர்பிரினர்ஸ், நாங்களாம் நேனோ. ஸோ அதுக்காக 5 லட்சத்துக்கும் கீழே நாங்கள் வந்து ஒரு மானியத்தில் லோன் வாங்கியிருக்கோம்.
நானும் 5 லட்சத்துக்கு கீழே கீழே உள்ளவங்க வந்து நானும் என்ன
அதை வச்சு நாங்கள் எங்களோட தொழிலை மேம்படுத்த போகிறோம். அதுக்காக எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் அதுக்காகவே ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம்.
இன்னையோட ரெண்டாவது நாள் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆக போகுது.
செகண்ட் டே பார்ப்போம் இன்னைக்கு என்ன சொல்லித்தர போகிறாங்க அப்படின்ட்டு. வெயிட் பண்ணுவோமா? ட்ரைனிங் எடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம அந்த பிளேஸில் வந்து உட்காந்தாச்சு. இவ்வளோ பேர் தான் வந்திருக்கோம். நிறைய பேர் இன்னும் வர வேண்டிய இருக்குது. வந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ட்ரைனிங்கில் என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்ட் 2ல் நம்ம வந்து பார்ப்போம். ஓகே.